இப்போ வரைக்குமே வந்துட்டு சிரிச்சா போச்சு திரும்ப பண்ணுறோம் அப்படின்னு சார் சொன்னார். அப்போது சிரிச்சா போச்சு நாங்கள் பண்ணோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிரிச்சா போச்சில் நான், ராமர், ரோபோசங்கர், பழனி பட்டாளம், ஞாஞ்சி விஜயன், தங்கதுரை, திவாகர், ஜார்ஜ் அண்ணன், தீபன், இந்த மாதிரி பல கலைஞர் இருந்தாலுமே சிரிச்சா போச்சுன்னா அது வடிவேல் பாலாஜி தான்.
கண்டிப்பா.
சிரிச்சா போச்சுன்னா அதில் பயங்கர மாசம் பண்ணுவோம். அது மூலியமாக தான் நாங்களாம் வந்து எல்லா ஷோலையும் ரீச் ஆகி அப்படி வந்தோம். சிரிச்சா போச்சில் ரீச் ஆனது யாருன்னா வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு வடிவேல் பாலாஜி தான். அவ்வளோ அழகாக பண்ணப்பல. ஒரு தடவையும் வந்து நாங்கள் எல்லாரும் நாங்கள் பேசியிருந்தோம்னா, சே வடிவேல் பாலாஜி இருந்தா இப்போ ஃபஸ்ட்டு போய் சிரிச்சிட்டாங்களா அப்படி கேட்போம்.
ம்.
லிஃப்ட்டுக்கு பின்னாடி நின்றுட்டு என்ன யா யாரா சிரிச்சிட்டாங்களா அப்படின்னு நாங்கள் பேசிப்போம். இல்லையா தெரிலையா, சிரிச்ச மாதிரி தெரிலையா அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். அப்போ வந்து வடிவேல் பாலாஜி இருக்கும்போது வடிவேல் பாலாஜி உள்ளே ஏற்றுவோம். வடிவேல் போகும்போது ஏ பாலாஜி பண்ணா, ஏய் நான் ஃபஸ்ட்டு விக்கெட் எடுத்துறேன், அப்புறம் நீ வந்துங்கடா ஃபஸ்ட்டு விக்கெட்டு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் போட்டு வச்சா வரப்போ ஒன்றும் இல்லைன்ட்டு போகல.
ம். <laughs>
போனோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள காலி பண்ணுறோம்ல. காலி பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் உள்ளே வருவோம்.
சூப்பர்.
அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு தடவை சிரிச்சா போச்சு. இப்போ வந்து சிரிச்சா போச்சு ரீயூனியன் சொல்லிட்டு நடக்க போகுது.
ம்.
அது பண்ணும் போதும் வந்து குரூப்பில் வந்து ஒரு ஒருத்தராக மெசேஜ் போட்டுன்னு அதில் ஒரே ஒரு மிஸ்ஸிங் எதுனா வந்து வடிவேல் பாலாஜி.
வடிவேல் பாலாஜி.
இல்லைனா வடிவேல் பாலாஜியோட இதுதான் முதல்ல வரும்.
Tamilnadu Now presents Spotlight with Amudhavanan, powered by Maxwell International Courier and Cargo, Aachi Kozhukattai Maavu and associate sponsor Lavish Furniture.